சாத்தான்கு காவல் நிலையத்தில் படுகொலை செய்யப்பட்ட கேவராஸ் கெனிக்ஸ் அவர்களின் படுகொலை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள கேவராஸ் கெனிக்ஸ் அவர்களுடைய குடும்பத்திற்கு மைகங்களுடன் சேர்ந்து ஆழ்ந்த ஆறுதலையும் இரங்கலையும் பதிவு செய்து இந்நிகழ்வில் பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் வெளித்தாக்குகிறேன் இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் இவருடைய படுகொலை செய்யப்பட்டு நாளை ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் வர உள்ளது அந்த ஊரடங்கு காலகட்டத்தில் இரண்டு பேருடைய படுகொலைகளை நாம் மறந்துவிட முடியாது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம் தொடர்ந்து பல கட்டத்திலும் காவல் நிலையங்களில் அப்பாவி மக்கள் பலவிதத்திலும் காலங்காலமாக துன்புறுத்தப்படுகிறார்கள் அடக்கப்படுகிறார்கள் பலவித இழப்புகளுக்கும் ஆளாகப்படுகிறது இது நேற்று என்றும் கிடையாது சூழல்களிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படி இருக்கும் சூழலில் அப்படி இருக்கும் சூழலில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஜெயராஜ் அவர்களையும் அவர்களையும் காவல் நிலையத்தில் நடந்த அந்த கொடூர படுகொலையை நாளை கொண்டளித்தது இது சம்பந்தமாக ஒவ்வொரு நேர்காணல்களிலும் இந்த இரண்டு படுகொலையை தான் போடிட்டு இன்று வரை நான் காவித்துக் கொண்டிருக்கிறேன் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம் காவல்துறையில் காவலர்கள் என்பது இந்த இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வேலையை தான் செய்ய தவிர அவர்களை படுகொலை செய்வதற்காக உங்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை என்பதை நீங்கள் மறந்து தோழர்களை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும் சில தினங்களுக்கு முன்னால் நடந்த சில பதிவுகளை இங்கு நான் பதிவு செய்கிறேன் தஞ்சாவூரில் நடுக்காவரி காவல் நிலையத்தில் காவல் நிலையத்திலேயே அந்த பறியாளர் அங்கு மறந்து ரசம் குடிக்கப்பட்டு உயிரிழந்த அந்த சம்பவத்தை மறந்து விட முடியாது மேனகா பொறியாளர் பட்டதாரி காரணம் அவர் தம்பி மீது பொய் வளத்துக்கு தொடுக்கப்பட்டு காவல் நிலையத்தில் வைத்த வேலையில் அந்த குடும்பத்தை சார்ந்த அவரோட இரண்டு சகோதரிகளும் அந்த காவல் நிலையத்தில் போய் என் தம்பி மீது என் பொய் வளத்து தொடுத்தீர்கள் என்று குறைத்த வேளையில் அவர்கள் அத்து மீதி அத்து மீறி பலவித அடக்குமுறைகளுக்கு ஏவப்பட்டு அந்த பெண்ணை மிகவும் சொல்லி துன்புறுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த காவல் நிலையத்திலேயே காரணம் என்றால் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த அந்த ஆய்வாளரும் மற்றும் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவலர்களும் என்பது எல்லா விசாரணைகளும் இன்றைக்கு தெரிந்திருக்கிறது அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்றால் வேற ஒரு துறை ரீதியாக நடவடிக்கை என்ற பெயரில் வேற ஒரு காவல் நிலையத்திற்கு அவர்களை இடமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நம் மீது வாங்கப்படும் அந்த வரிப்பணத்தில் கொடுக்கப்படும் சம்பளத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன மாதிரி வேலை செய்தார்கள் சாதி வன்மத்துடன் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்களை மானபாங்கமாக பேசியுள்ளார்கள் அந்த பெண்களை வந்து ஒரு பொறியாளர் பட்டதாரி என்று கூட நினைக்காமல் அந்த பெண்கள் மீது ரொம்ப வன்மத்தோடு நடந்து கொண்டு அந்த பெண் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கிறார்கள் அதுவும் இல்லாமல் அங்கு கள்ளத்தனமாக மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டு இருக்கிறது அதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று புகார் சொன்னதுதான் அந்த உயிரிழந்த அந்த சகோதரருடைய தம்பி ஆனால் அந்த காவல்துறை அந்த மது போதை பாட்டில் நிற்பதற்கு துணையாக இருந்த காரணத்தினால் அவர்கள் தான் மாட்டி விடுவோம் என்று இந்த தம்பியை பழுகாடாக்கி பொய் வழக்குக்கு உள்ள சிறையில் தள்ள நினைத்த வேளையில் தான் அந்த பெண்மணி எப்படியாவது நீதி நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் உயிரை கொடுத்து காவல் நிலையத்திலேயே இந்த உலகுக்கு அவர் நிரூபித்திருக்கிறார் இங்கு நடக்கிறது அழுதி என்று உங்களுக்கு காக்கி சட்டை போடுவதே கடமையாற்ற நேர்மையாக இருக்க வேண்டும் தான் இந்த தாக்கி சட்டை என்று பொது போல் அப்படியே சொல்றீங்களே சாதி வரியோடு வன்மத்தோடு நடக்கிறதுக்காக கிடையாது இந்த மக்களுக்கு நேர்மையாகவும் இந்த நாட்டுக்கு நேர்மையாகவும் கடமையாற்ற வேண்டும் என்கிற ஒரு தான் நீங்கள் தாக்கி சட்டையை போட வேண்டுமே தவிர அதை மறந்து உள்ள சாதி வரியையும் உள்ளே உங்களுக்கு வண்ணத்தை வைத்துக் கொண்டு இங்கு வேலை செய்வீர்கள் நீங்கள் எதற்காக இந்த நாட்டுக்கு எங்களுக்கு வேலை செய்ய வேண்டும் எங்கள் பணத்தை கொண்டு எங்கள் மக்களை நீங்கள் அடிப்பீர்கள் துறைப்பீர்கள் உயிர் படையாக்கப்படுவீர்கள் நாங்களும் காலங்களமாக அதை கண்டு கொண்டு தான் வந்து கொண்டு இருக்க வேண்டுமா இந்த குடும்பத்தை பாருங்கள் அந்த ஒரே குடும்பம் அந்த ஆண் வாரிசு கணவனையும் மகனையும் பறிமுதல்த்த அந்த தாய்க்கும் அந்த சகோதரிக்கும் அந்த குடும்பத்திற்கும் எவ்வளவு வழிகள் இருக்கும் என்று உணர்ந்து பாருங்கள் பெண் பரிசு இருக்கிறீர்கள் தாய் உணர்வு இருந்தால் உங்களுக்கு உணர்ந்து பாருங்கள் பிள்ளைகள் குடும்பத்தாருக்கு எவ்வளவு இழப்புகள் இருக்கும் எவ்வளவு வடிகள் இருக்கும் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும் உணர்ந்து பார்க்க வேண்டும் இது மட்டுமல்ல சமீபத்தில் ஒரு நம்ம அடையார் பகுதியில் ஒரு பெண்மணி கணவனால் தாக்கப்பட்டு மருத்துவமனைக்கு தனியார் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார் அங்கு எப்படி அம்மா அடிக்கப்பட்டது என்று அந்த மருத்துவர் கேட்ட வேளையில் என் கணவர் என்னை அடித்ததினால் இந்த மாதிரி எனக்கு உடலில் காயம்